வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய சமையல் கோவாக்காய் மிளகு ஃப்ரை, வெங்காயம் சேர்த்து மிளகு ஃப்ரை, சேப்பக்கிழங்கு முருங்கைக்காய் பலாப்பழம் சேர்த்த ஒரு காரக்குழம்பு தான் இன்றைய சமையலில் நம்ம பார்க்க போகிறோம். சேப்பக்கிழங்கை முதல்ல மேல் தோலெல்லாம் நீக்கிட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பெரிய முருங்கைக்காயை வந்து நான் மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். பிஞ்சு பலாப்பழம் கொட்டை, அதை வந்து தோலை வறுக்கணும்னு அவசியம் இல்லை. அது தோல் மேல் தோலை எடுக்காமல் அப்படியே கட் பண்ணி சேர்த்துருங்க. அடுத்து வந்து நான் வடைச்சட்டியில் அப்படியே வதக்கி கொடுக்குறேன். முதல்ல வந்து சேப்பக்கிழங்கு முருங்கைக்காய் பலாப்பழத்தை எண்ணெய் 2 ஸ்பூன் விட்டு நல்லா வதக்கிக்கோங்க. 2 தக்காளி எடுத்து மீடியம் சைஸில் கட் பண்ணிக்கோங்க. இந்த பொருட்கள் அனைத்தும் நல்லா வதங்கின பிறகு அடுத்ததான் நம்ம தக்காளி சேர்த்து வதக்கி கொடுப்போம். அப்போ தான் வந்து அதோட காரல் இருக்காது, அது மட்டும் இல்லை கொலகொலப்பு இருக்காது. சேப்பக்கிழங்கு வந்து உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே நல்லதுங்க. இப்போ நான் வந்து நல்லா வதக்கி கொடுத்துட்ருக்கேன். 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு வதக்குங்க. புளி கொஞ்சமாக ஊற வச்சுருக்கேன், ஒரு எலுமிச்சம்பழம் அளவு. அடுப்பு பற்ற வச்சு வானிலை வச்சுட்டு அரை குழிக்கரண்டி நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு கொத்து கருவேப்பிலை. எண்ணெய் காஞ்சதும் அதை வடைச்சி சட்டியில் சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. நம்ம முதல்ல வதக்கினா அந்த சேப்பக்கிழங்க அந்த வதக்கின அத்தனையுமே ஒரு தட்டில் நான் மாற்றிக்கிட்டேன். அதே வடை சட்டியில் தான் தாளித்தம் செஞ்சிட்ருக்கேன். இப்போ நல்லா தாளித்தம் ஆகட்டும். ஆனதும் நம்ம வதக்கின அந்த பொருட்கள் அனைத்தையுமே வடைச்சட்டியில் சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி புளியை வந்து நல்லா கெட்டியாக கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த குழம்புக்கு நம்ம எதுவுமே மசாலா அரைக்க போகிறது கிடையாது. இன்னும் கொஞ்சம் சைடில் தாளித்தம் ஆகணும். அதனால் ஓரமாக வந்து எல்லாம் கலந்து விடாமல் நான் நல்லா பொரிஞ்சு வர வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு பக்கம் காய்கறியை நான் சேர்த்துட்டேன், அது அப்படியே இருக்கட்டும். இது நல்லா பொரிஞ்சு வரும்போது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு முறை குழம்பு வச்சு பாருங்கள், சுவை அருமையாக இருக்கும். தனியாக காய் தேட வேண்டிய அவசியமும் கிடையாது. இதில் இருக்கிற காயை ஒரு அப்பளம் பொரித்து வச்சுக்கிட்டு நீங்கள் சாப்பிடலாம். நான் இதற்கு இன்றைக்கு வந்து ரசம் வைக்கல, தயிர் தான் கெட்டி தயிர் வச்சுருக்கேன். நல்லா எல்லாத்தையும் வதக்கி கொடுங்க. எவ்வளோ தூரம் வதங்குறோமோ அந்த அளவுக்கு குழம்பு வந்து ருசியாக இருக்கும். அரை ஸ்பூன் வந்து நான் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். 1/4 ஸ்பூன் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துருக்கேன். தனியாத்தூள் ஒரு அரை ஸ்பூன், அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் கலந்து விடுங்க. கெட்டியாக கரைச்ச புளி தண்ணியும் அதில் நான் சேர்த்துட்டேன். இப்போ எல்லாத்தையும் கலந்து விடலாம். இப்போ எல்லாம் ரெடி ஆகிடுத்தோம். இந்த ஒரு கொதி வந்ததும் அப்படியே குக்கரில் ஊற்றி குக்கரை வந்து மூடி வச்சு ஒரு விசில் வர வச்சு நான் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ண போகிறேன். ஏன்னா குக்கரில் வைக்கிறதுனால சமையல் வந்து நமக்கு சீக்கிரம் முடிவது மட்டும் இல்லை, கேஸ் வந்து மிச்சப்படும். இப்போ வந்து நான் குழம்பு குக்கரில் சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு சவுண்டு வரட்டும், பார்க்கலாம். அடுத்து வந்து கோவக்காவை ரவுண்டாக கட் பண்ணி நடுவில் கட் பண்ணிவிட்டு ஒரு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் கட் பண்ணி வடைச்சட்டியில் சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. அரை ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் விடுங்க. நீங்கள் எவ்வளோ காரம் சேர்ப்பீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மிளகு வந்து நீங்கள் சேர்த்துக்கணும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திங்கன்னா போதும். இது வந்து நல்லா வதக்கி கொடுங்க. ருசியும் மணமும் ரொம்ப அருமையாக இருக்கும். ஜலதோஷம் இருந்தால் இந்த மாதிரி சமையலில் வந்து மிளகு போட்டு நீங்கள் சைடிஷை வந்து நீங்கள் ரெடி பண்ணுறதுனால அந்த ஜலதோஷம் வந்து நமக்கு கட்டுப்படும். இப்போ நான் எல்லாம் சேர்த்துட்டேன். நல்லா சுருள சுருள வதக்கணுங்க. அப்போ தான் வந்து மிளகுல செய்கிற அத்தனை பொருட்களும் சுவையும் ருசியும் மணமும் அருமையாக இருக்கும். இந்த பக்கம் வந்து குக்கரில் குழம்பு ரெடி ஆகிடுத்து. எண்ணெயும் பிரிஞ்சிருக்கும். நான் வடைச்சட்டியில் சேர்க்கல, அப்படியே குக்கரில் வச்சு நல்லா கொதி வந்து எண்ணெய் பிரிஞ்சதும் ஒரு பாத்திரத்தில் அப்படியே மாற்றிக்கிட்டேன். அவ்வளோதான். அருமையாக சூப்பராக சேப்பக்கிழங்கு முருங்கைக்காய் பலாப்பழ குழம்பு காரக்குழம்பு ரெடி ஆகிடுத்தோம். இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். கிராமிய முறைப்படி தான் அவங்க மண் சட்டியில் வைப்பாங்க. நான் வந்து குக்கரில் வச்சுருக்கேன். மிளகு வந்து நல்லா ரெடி ஆகிடுத்து. இந்த கோவக்காய் மிளகு கறியை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இன்றைய சமையல் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்து ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான பதிவை பார்க்கலாம்.